வசனம். சங்கீதம் 127 4-5.
இதோ, பிள்ளைகள் கர்த்தரால் ஒரு சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். வால வயதின் குமாரர் பலவான் கையிலுள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள்.
அடுத்தது
அவைகளால் தன் அம்பார துணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான். அவர்கள் நாணம் அடையாமல் ஒலிமுக வாசலில் சத்துருக்களோடே பேசுவார்கள்.
ஸ்தோத்திரம் ஏசப்பா, அந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இன்றைக்கு எங்களோடு நீர் பேசப்போ அப்பா, எங்களோடு பேசுங்க. ஆண்டவருடைய வார்த்தை வல்லமை எங்கள் மத்தியில் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு அம்ப்ரா துணிகள், அவைகளை நிரப்பின புருஷன் பாக்கியவான். இதைத்தான் பார்க்க போகிறோம். ஒரு மனிதன் அம்புகளால் அவன் என்ன பண்ணியிருக்கணும், தான் துணி. இது என்ன அப்படின்னா, ஒரு யுத்தத்தில் சோல்டரில் ஒரு பை வச்சிருப்பான். அந்த பை நிறையா அம்புகளை என்ன பண்ணியிருக்கணுமா, நிரப்பி வச்சிருக்கணுமா. அப்படி நிரப்பி வச்சிருக்கிற புருஷன் பாக்கியவான். அவன் ஒளிவுமுக வாசல்ல நாணமடைவதில்லை. இன்னொன்று, சத்துருக்களோடு பேசுவான். அவன் மட்டும்தான் யுத்தத்தில் என்ன பண்ணுவான், ஸ்ட்ராங்காக நிற்பான். ஒரு ஃப்ரிச்சுவலான ஆவிக்குரிய ஒரு பிள்ளைகள்கிட்ட இந்த சத்ருவோடு இருக்கும் பொழுது சின்ன நடுக்கமோ சின்ன கலக்கமோ இருக்கவே கூடாதான். அவ்வளோ ஆக்டிவாக இருக்கணும். இப்போ நம்ம ஊழியம் பண்ணுறோம், தனிப்பட்ட ஜெபம், வெளியே ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அவ்வளோ ஃபயராக தெளிவாக இருக்கணுமா. குழப்பம் அடையக்கூடாது, சில காரியங்களை குறித்து பதட்டம் அடையக்கூடாது. இந்த இடத்துல அதனால தான் சொல்லியிருக்கு, அவன் நாணம் அடையாமல் ஒளிவு வாசல்ல சத்துருக்களோடு என்ன பண்ணுவான், பேசுவான். அப்ப அம்ரா துணிகள் நிரப்பப்பட்டவன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எப்போதும் ஒரு தேவ பிள்ளை யுத்தத்திற்கு எப்படி இருக்கணுமா, ஆயத்தமா இருக்கணுமா, யுத்தத்துக்கு ஆயத்தமா இருக்கணும். அடுத்தது அங்க சொல்லப்பட்டிருக்கிற அந்த நாளுல சொல்லியிருக்கு, வாழ வயதின் குமாரன் பலவான் கையில் இருக்கிற. இந்த வாழ வயதின் குமாரன்னா என்ன அர்த்தம்னா, டீனேஜ் பருவம். டீனேஜ் பருவம். இன்னொன்னு, ஒரு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஃபயரா இருந்தா 60 வயசுலயும் அவங்களுடைய அபிஷேக வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒரு டீனேஜுக்கு ஏத்தாப்புல இருக்கும். 60 வயசுலையும் அவங்க லைஃப் ஸ்டைல் ஒரு டீனேஜ் பருவம் இருக்கும். இந்த பருவத்தில் இருக்கிறவங்களுடைய செயல். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு முறை ஒரு வயதானவருடைய ஒரு சம்பவத்தை பார்த்தேன். அவருக்கு 75 வயசு இருக்கும். இவர் பிசாசு ஆடுற இடத்துல அவர் ஒரு ஜெபம் பண்ணார். கொஞ்ச நேரத்தில் விரட்டிட்டார். ரொம்ப நேரம்ல, ஒரு 5 நிமிஷம் தான், 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் ஒரு பிசாசை விரட்டிட்டாரு. அவர் அந்த விரட்டின அந்த சம்பவத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அவ்வளோ அவருடைய சத்தம் கூட சவுண்ட்லாம் இருக்காது. ஆனால் அவர் ஜெபம் பண்ணும் பொழுது பிசாசு நடுங்கிச்சு. அவர் கட்டளை இடும் பொழுது பிசாசு சொல்லிச்சு, நான் போயிடுறேன் அழ, அந்த அளவுக்கு. அப்போ அந்த அந்த ஆவிக்குரிய தன்மையை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன இருந்துச்சுன்னா, ஆள் தான் வயசானவர், நடக்க முடியாது, கைத்தாங்களை தான் கூட்டு வரணும். பட் அவருக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய பலன் எப்படி இருக்கு, அவ்வளோ ஃபயரான ஒரு அனுபவம். அப்போ நம்ம கிட்ட இந்த ஆவிக்குரிய லைஃப் இப்படிப்பட்ட ஒரு ஃபயருக்குள்ள வருதா? நம்ம இதெல்லாம் கேட்டு வாங்குறோமா? இப்போ சிலவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னா என்னது, வரங்கள் உனக்கு என்ன தேவையோ அதை அவரே என்ன பண்ணுவார், தருவார். நீ என்ன அவர்கிட்ட போய் நின்றுட்டு அதை தாங்க இதை தாங்கன்னு கேட்கறது. நம்ம வீட்டில் இருக்கிறோம், நம்ம அப்பாவை கடைக்கு கூட்டு போகிறோம், அப்பாவுக்கு தெரியுங்க எது நல்லதோ. கேட்குற பிள்ளைகள் என்ன பண்ணும், அப்பா பச்சை கலர் சட்டை வாங்கிதாப்பா, இந்த பேண்ட் ஷர்ட் வாங்கிதாப்பா கேட்கல. கடைக்கு போனாங்க இந்த முட்டாய் வாங்கிதாப்பா, எப்பா இதை ஏன் கேட்குது? பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு. தர்ற தகப்பன் எம்மா இது உனக்கு வேண்டாம் இதை தாரேன். அப்போ என்னது? இதே போலதான் ஆண்டவர்கிட்ட நாம் வசனமே சொல்லியிருக்கு, இந்த வரங்களை நாடுங்க, இப்படி ஜெபம் பண்ணுங்க, நீ இப்படி இருக்க என்ன பண்ணு. ஒரு மனிதன் ஆவிக்குரிய வாழ்க்கையில இவ்வளோ இருந்தா போதும்னு சொல்லியிருக்கான். நிறையா உன்னை இன்னும் என்ன பண்ணு, பைபிள் அப்படிதான் சொல்லியிருக்கு, இன்னும் என்ன பண்ணு, நிரப்பு, இன்னும் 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 என்ன பண்ணு, உன்னை பழுகி பெருக பண்ணு. அப்போ சிலருடைய செயல் அப்படியும் இருக்குது. ஆனா வசனம் சொல்லுது, உங்களை என்ன பண்ணுங்க, பலவான் கையில இருக்கிற வில்லம்புக்கா என்ன பண்ணுங்க. பலவான் கையில இருக்கிற வில்லம்புக்குன்னு தன்மை என்ன தெரியுமா? அந்த வில்லம்பை எப்போவும் அவன் ஷார்ப்பா வச்சிருப்பான், எப்பவும் எப்படி வச்சிருப்பான். இது எதை குறிக்கும் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய ஜெப வாழ்க்கையில புதிய புதிய காரியங்களை அவன் சரி செய்து வைத்து கொண்டே இருப்பான். அவன் ஜெபம் பண்ணும் பொழுது, கடந்த நாட்கள்ல ஒருத்தங்களுக்கு ஒரு போராட்டத்தோட வந்திருந்தாங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான். அப்போ நேத்தைக்கா முந்தா நாளா, நேத்தைக்கு நைட்டு ஒருத்தவங்க ஒரு போராட்டத்தில் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் போராட்டத்துக்குள்ளே. அப்போது அது ஒரு பிசாசு போராட்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ ஜெபம் பண்ணும் பொழுது அதை கட்டி போராடி ஒரு 5 நிமிஷம்தான். அடுத்த நாள் காலைல அவங்க சாட்சி சொல்கிறாங்க, ஐயா ஜெபம் பண்ண பிறகு என்ன ஆயிடுச்சு, அது கம்ப்ளீட்டாக. அப்போது நம்மளுடைய காரியங்களில் தேவன் அற்புதம் செய்கிற அளவுக்கு நம்மளை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும், அதுக்கு அவர் தான் உற்சாகத்தை தர்றாரு, அவர் தான் ஜெப நேரத்தை பலப்படுத்துறாரு, அவர் தான் அந்த வரங்களை தர்றாரு. ஏன் அதை தர்றாரு அப்படின்னா, அப்பந்தான் தேவனாவும் இன்னும் என்ன பண்ணும், மகிமைப்படும். உங்க மூலமா நிறைய பேர் அற்புதம் அடைய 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 என்ன உண்டாயிட்டே இருக்கும் அவங்களுக்குள்ள ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய. இப்போ ஒன்றும் வேண்டாம், ஒரு ஆள் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாரு, அந்த கஷ்டம் மாறும் பொழுது ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணுவார், அன்பு காட்டுவார். அது நித்தமும் நடக்க நடக்க என்ன உண்டாகும் தெரியுமா, தேவனுக்குள்ள ஒரு செயல். கடந்த நாட்கள்ல எங்க பிரேயர்ல இருக்கிற ஒரு அக்கா சொன்னாங்க, ரொம்ப சோர்வா இருந்தனே, அந்த ஜெபத்துல கலந்து கொண்ட பிறகுதான் எனக்கே அது ஆச்சரியமா இருக்கு. அவங்க சொல்றாங்க, ஒரு வாரமா என்னால என்ன பண்ண முடியல, சரியா ஜெபம் பண்ணவே முடியல. அன்னைக்கு ஜெபத்துல வந்தேன்னா அப்பா ஆண்டவர் அவ்வளோ ஒரு நல்ல பலனை கொடுத்தார். கவனிச்சு பாருங்க, ஒரு ஜெப வாழ்க்கை இதுக்கு நம்ம தான் அதுக்கு தகுதியான அப்படி கிடையாது. ஆண்டவர் தகுதிப்படுத்தி அநேகர் என்ன பண்றாரு, எழுப்பிக்கிட்டே இருக்காரு. அப்போ நம்மளை இப்படி பலவான் கையில இருக்கிற ஒரு அம்பா வச்சிருக்கிறோமா, அம்புடைய சில செயல்பாடு எப்படி இருக்கும், அம்புடைய தன்மைகள் எப்படி இருக்கும்னா, தூரத்துல இருக்கிற ஒரு காரியத்தை தட்டி தூக்கும். இதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பகுதி.
அம்புங்கிறது பக்கத்துல இருக்கிறவன அம்பால தாக்க மாட்டான், தூரத்துல இருக்கிறத என்ன பண்ணுவான்? அம்பு ஒரு மிருகத்தையோ ஒரு காரியத்தையோ வேட்டையாடும் பொழுது எப்படி என்ன தெரியுமா, தான் இருக்கிறத சடபுடான்னு சத்தம் போட்டு என்ன பண்ண மாட்டான், காட்டவே மாட்டான், சைலண்டா. அப்போ ஒரு அம்ப்ரா துணியை நிரப்பின ஒரு யுத்த புருஷன் எப்படி இருப்பான்னா தன்னை ஆக்ரோஷமா காட்டிக்கவே மாட்டான், சைலண்டா இருப்பான். அவனுடைய அம்பு போற வேகமே என்ன பண்ணாது, தெரியாது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு செயல்பாடு. கடந்த நாட்கள் ஒரு வீடியோவில் ஒரு மான அம்புனால பாதிக்கப்பட்டிருக்கும் வெளிநாட்டில். அப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தர் பார்த்து அதை வந்து கிளியர் பண்ணி அதை காயத்தெல்லாம் ஆழ்த்தி அனுப்புவார். அது ஒரு கூட்டம் மான கூட்டத்தை ஒரு வாசலில் வந்து நிற்கும். அப்படி ஒரு வீடியோ பார்த்துருக்குறேன். அப்போ அந்த மான் தாக்கப்பட்ட அந்த அந்த சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா அந்த வேட்டையாடின நபர்கிட்டருந்து அது தப்பிச்சிருக்கு. ஆனால் அந்த அந்த மானுடைய சரீரத்தை அது என்ன பண்ணியிருக்கு, பொத்துட்டு போயிருக்கு. அப்போ ஒரு மனிதனுடைய அந்த ஆவிக்குரிய ஃப்ரிச்சோல் அநேக போராட்டத்தையும் பிசாசின் கிரியைகளையும் அதை என்ன பண்ணும், அழிக்கும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, நம்முடைய ஃப்ரிச்சோல்ல இந்த மாதிரி பலவானா காணப்படுறோமா? அம்பு யார் வச்சிருப்பான்னா வேட்டையன் வச்சிருப்பான். இன்னொன்று யார் வச்சிருப்பான்னா யுத்தத்துல இருக்கிறவன் என்ன பண்ணியிருப்பான். இந்த இடத்துல யாரை கம்பேர் பண்ணி போட்டிருக்குன்னா யுத்தத்துல இருக்கிறவங்கள கம்பேர் பண்ணி போட்டிருக்கு. அப்போ நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை யுத்த பாதையா இருக்கணும். யுத்த பாதையா இருந்தாதான் நம்மளுடைய தைரியம், நம்மளுடைய செயல்பாடு பலமா இருக்கும். பைபிள்ல பாத்தீங்க அப்படின்னா தாவீதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, அந்த ஆடை பாதுகாக்கிறதுல இவன் ஒரு யுத்த வீரன். அந்த ஆடை பாதுகாக்கிறதுல இவன் ஒரு யுத்த வீரன். அந்த ஆடை வேட்டையாட, அந்த ஆடை பிடிச்சிட்டு போக சிங்கமும் கரடியும் வரும் பொழுது அதை மேற்கொள்றான்னா இவன் எப்படி இருந்திருப்பான்? அதுல சொல்லப்பட்டிருக்கும், நான் அதை பின்தொடர்ந்து போய் அதை என்ன பண்ணேன், மீட்டிட்டு வந்தேன். அது என்ன சாதாரணமாக ஓடி இருக்கும்? இவன் பின்தொடர்ந்துட்டு போனானா அப்படின்னா இவனை கண்ட சிங்கம் என்ன பண்ணியிருக்கணும், பயந்து ஓடி இருக்கணும். அப்ப இவனுடைய வேகம், இவனுடைய செயல்பாடு எப்படி இருந்திருக்கும், சிங்கத்தையே அசர்த்திர அளவுக்கு என்ன பண்ணியிருந்திருக்கணும். அப்ப அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதுதான் அபிஷேகம். அதுதான் ஒரு மனிதனுடைய இந்த அபிஷேகத்தினுடைய தன்மை உள்ள வரும்பொழுது எப்படி இருக்கும் தெரியுமா? நமக்கே நம்ம முகத்துல ஒரு தேவ மகிமை இருக்கிறத பார்க்க முடியும். நமக்கே, மற்றவங்களாம் சொல்ல வேண்டாம், எப்பா உங்க மேல ஒரு பெரிய பிரசன்னம் இருக்கு, உங்களுக்கே அதை என்ன பண்ணும். அப்படி தேவ மகிமையில நீங்க நிறைஞ்சிருந்தா அடிக்கடி சாட்சி சொல்லிட்டே இருப்பாங்க, பிரதர் நேற்றுக்கு இப்படி ஜெபம் பண்ண சொன்னேன், நீங்க சொன்ன காரியம் இப்படி நடந்துச்சு. அடிக்கடி என்ன கொடுத்துட்டே இருப்பாங்க, சாட்சி கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த காரியம் அற்புதம் நடப்பதற்கு நாம பாத்திரவான் அல்ல, தேவனுடைய நாம மகிமைப்படும்படி நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு, வைத்திருக்கிறார். அவ்வளவுதான். நம்ம அவர் வணைந்த ஒரு அபிஷேகம் பெற்ற ஒரு பாத்திரம், எத்தனையோ பாத்திரத்தை வணைந்தார், நம்மளை என்ன பண்ணியிருக்கிறார், பயன்படுத்துறார். அப்போ அந்த இடத்துல கவனிச்சு பாருங்க, அந்த கொஞ்சம் ஆட்டை அவன் பாதுகாக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அவனுடைய ஒர்க் இருந்திருக்கும். அவன் இரவு முழிச்சிருந்திருக்கணும், பகல் வேளையில் அவன் கவனமாக இருந்திருக்கணும், அதுக்கு இற போடுறதுக்கு அவனுக்கு என்ன இருந்திருக்கணும், திறமை இருந்திருக்கணும். ஆடுக்குள்ள சில வேளையில சண்டை போடும், அதை அவன் பராமரிச்சிருக்கணும். குட்டி ஆடு இருந்திருக்கும், குட்டி போடக்கூடிய தன்மையில் ஆடு இருந்திருக்கும். இது எல்லாத்தையும் அவன் என்ன பண்ணியிருக்கணும், கவனிச்சு போயிட்டே இருக்கணும். அப்போ எந்த அளவுக்கு இந்த தாவீதினுடைய தன்மைகள் இருந்திருக்கும். அவன் இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவன் ஒரு யுத்த வீரராக என்ன பண்ணியிருக்கிறான், காணப்பட்டிருக்கிறான். அதைத்தான் சவுல் ராஜாட்ட சொல்லும்போது சொல்லுவான், அவன் ஒரு யுத்த புருஷன், அவன் ஒரு பராக்கிரமசாலி, அவன் ஒரு காரிய சமர்த்தன், வாசிப்பதில் தேறினவன், அவன் சௌந்தரியம் உள்ளவன். அந்த அளவுக்கு என்ன பண்றான். அப்போ நம்மளை பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு இந்த காரியங்கள்லாம் பலவானா மாறிட்டு இருக்கிறோம். ஒரு வில்லம்பை பிடித்து ஒருத்தன் யுத்தத்துல இருக்கிறான்னா அவனுக்குரிய மொத திறமை என்ன தெரியுமா? வில்லம்பை பயன்படுத்துறவனுக்கு குறி பார்க்க தெரியும். புரியுதா உங்களுக்கு? குறி பார்க்கறது ஒரு தனி திறமை. இப்போ நம்ம ஒரு இடத்துல ஜெபம் பண்ண போறோம், ஒரு ஆளுக்கு ஜெபம் பண்ண போறோம், ஒரு குடும்பத்துல ஜெபம் பண்ண போறோம்னா அங்க இருக்கிற பிரச்சனைகளை அறியக்கூடிய தன்மை அவங்க சொல்லிலாம் இல்லை, உங்க ஆவியில அதை அறிந்து கொள்ளுகிற என்ன இருக்கணும். இப்போ நம்மளும் ஆளுக்கு ஒரு கையில ஒரு வில்லம்பு எடுத்துட்டு போறோம், எடுத்துட்டு போய் ஒரு மரத்துல இருக்கிற ஒரு தேங்காவையோ எதையோ குறி பார்க்கணும்னா நம்ம கரெக்டாக பார்த்துடுவோமா? அந்த குறி பார்க்க தெரிஞ்சவனுக்கு மட்டும்தான் என்ன பண்ண முடியும் தெரியுமா? அந்த புள்ளி மாறாம கரெக்டா என்ன பண்ணுவானே, அடிப்பானே. அப்ப இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. அப்ப அதுக்கு ஒரு பயிற்சி எடுத்திருக்கணும்ல. இப்ப நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கிறிஸ்து ஒரு வீட்டுக்கு அனுப்புறாரு, ஒரு திருச்சபைக்கு அனுப்புறாரு அப்படின்னா அங்க ஒரு பிரதான ஒரு நோக்கத்தை என்ன பண்ணியிருப்பாரு, வச்சிருப்பாரு. அங்க ஒரு பிரதான நோக்கத்தை வச்சிருப்பாரு. இந்த தன்மைகளை நாம் அறிந்து கொண்டு செயல்பட்டோம்னா அவ்வளோ நேர்த்தியா நம்ம என்ன பண்ணுவோம். அப்போ நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு ஆவிக்குரிய செயலுக்கு நம்மளை என்ன பண்ணணும், எப்போதும் ஆயத்தப்படுத்தணும். அதனாலதான் ஒவ்வொரு நாளும் புதிய பலத்துக்காக கேட்கணும், புதிய வல்லமைக்காக கேட்கணும், புதிய தேவ மகிமைக்காக கேட்கணும். அப்போ இப்படி நம்ம கேட்க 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 நம்மளுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் தன்மைகள் என்ன பண்ணும், எழும்பிக்கிட்டே இருக்கும். அப்போ இது என்னெல்லாம் மாற்றம் கொண்டு வரும்னா, அதை சொன்னேன் இல்லையா, சாட்சிகளை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். சாட்சிகளை ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு நாள் 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஜெபம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு வேலை வச்சிருப்பார்.
இப்போ எப்படி சொல்றது, உங்க தோட்டத்துல ஒரு 100 தேங்காய் விளையுது, 100ஐயும் நீங்க சமைச்சு சாப்பிடவே என்ன பண்ணி ஆகணும்? இல்லாதவங்களுக்கு சேல்ஸ் பண்ணி. இதே போலதான் உங்க ஆவிக்குரிய பலன் நிரப்பப்படும் பொழுது இதை இன்னொருக்கு நீங்கள் பயன்படுத்தும்படியாய் கர்த்தரே உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? சூழ்நிலையை ஒழுங்கு பண்ணுவார். அப்போ நம்மளை கவனித்து கொள்ளுங்க. ஒளிவுமுக வாசல்ல சத்ருவோடு பேசுவார்கள்னா அநேகரை கர்த்தருடைய பிள்ளைகளை வஞ்சித்திருக்கிற சாத்தானுடைய ஏதோ ஒரு கிரியைகள், மந்த ஆவிகள், சோர்வின் ஆவிகள், இதை ஜெயம் எடுக்கிறதுக்கு நம்மளை என்ன பண்ணுவாரு? பயன்படுத்துவார். அப்ப நல்லா கவனித்து கொள்ளுங்க. நம்ம இந்த யுத்த புருஷர்களா இருக்க நாளுக்கு நாள் என்ன பண்ணணும்? ஆயத்தப்படுத்தணும். இதுல இருக்கிற அந்த ஆவிக்குரிய அனுபவம். அதனாலதான் கர்த்தர் இல்லாம எந்த காரியத்தையும் நம்ம தொடவே, கர்த்தர் இருந்தா மட்டும்தான் அந்த வண்டி கடைசி வரைக்கும் சக்சஸ் என்ன பண்ணும்? ஓடும். அப்போ அப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்மளை என்ன பண்ணுவோம்? ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார்? இந்த வார்த்தையின்படி யுத்த வீரரா நம்மளை என்ன பண்ணுவார்? மாற்றுவாராக. ஆமேன்.